அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவை பொறுத்தளவுக்கு வீட்டு வேலை செய்யறதுக்காண்டி இந்தியா, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் அப்படிங்கிற ஏகப்பட்ட கண்ட்ரில இருந்து பெண்கள் வந்து இந்த நாட்டுக்கு வேலை பார்க்க வர்றாங்க. வீட்டு வேலை பார்க்கறதுக்காண்டி, சமைக்கிறதுக்காண்டியோ இல்லை முதியோர்களை பார்த்துக்கிறதுக்காண்டியோ இல்லை குழந்தைகளை பார்க்கறதுக்காண்டியோ வேலைக்காண்டி இங்கே வர்றாங்க. அப்படி வர்ற பெண்கள் அதிகமான பேர் இங்க அதிகமான துயரத்துக்கு உள்ளாராங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா இது அதிகப்படியாக வெளியுலகத்துக்கு வர்றதில்லை. அந்த மாதிரி ஸ்ரீலங்கா நாட்டை சேர்ந்த பெண் ஒருத்தவங்க அரேபியாவுக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு வந்துட்டு அவங்க பட்ட துன்பம் துயரங்கள் கஷ்டப்பட்டாங்க. கடைசியில எப்படி அவங்க நாட்டுக்கு போனாங்க அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு போச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்க ஏதாவது உங்களை கஷ்டப்பட்டிருக்கீங்க, உங்க அனுபவம் இருக்கு, கஷ்டப்பட்டுட்டு நாட்டை விட்டு போயிட்டீங்க, இல்லை மக்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வு இருக்கும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட கருத்தை நீங்க நமக்கு கமாண்டை தெரிவிங்க. கண்டிப்பா அதை பத்தி நம்ம விழிப்புணர்வுக்காக வீடியோ போடுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஸ்ரீலங்காவை சேர்ந்த பெண்ணை ஒருத்தவங்க 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தாங்க இங்கே இருக்கிற ஒரு அரபு வீட்டுக்கு வீட்டு வேலைக்காண்டி வந்திருக்காங்க. வந்த 3 மாதம் வந்து ரொம்ப அருமையா போயிட்டு இருந்திருக்குங்க. நல்லா அவங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை இல்லை, கூலி பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாமே சேலரிலேருந்து ஒழுங்கா போயிட்டு தான் இருந்திருக்கு. 3 மாசத்துக்கு அப்புறம் அவங்க சம்பளம் கொடுக்கறதுக்கு தாமதம் ஏற்பட்டிருக்கு. 2 மாசம் ஒரு தவணை, 3 மாசத்துக்கு ஒரு தவணை, இந்த மாதிரி சம்பளம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப அந்த பணியாளர் இருக்கிறவங்க வந்து எங்களுக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுங்க அப்படின்னு கேட்கையில தான் அவங்களோட சுய ரொம்ப வெளிப்படுது. அவங்க வந்து மாசம் மாசம் சம்பளம் கொடுங்கன்னு கேட்டதற்கு அந்த வீட்டு ஓனரா இருக்கிறவங்க அடிக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க, அடிக்க வர்றாங்க, கோவப்பட்டு கத்துறாங்க, உனக்கு என்ன பிரச்சனை, நாங்க சம்பளம் தரமாட்டோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு ஒரு தவணை, 7 மாதங்களுக்கு ஒரு தவணை சம்பளம் தர்றாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு இப்படியே போயில அவங்களுக்கு வயசானவங்க, படிப்பு அதிகமா இல்லாத அப்படிங்கிறக்காக கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு மேல அதிகமான சம்பளத்தை வந்து இவங்க நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு வருட காலங்கள் ஓடி இருக்கு. பாருங்க, அந்த ஒரு வருட காலத்திலே 3 மாசம் சம்பளம் அவங்களுக்கு கொடுக்கல. அவங்களுக்கு மாசம் சம்பளம் எவ்வளவுன்னா வெறும் 1300 ரூபா தான். சாப்பாடை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்மள்ட்ட. ஆனா ட்ரெஸ்ஸோ எதுவுமே வந்து அவங்க அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க நம்மள்ட்ட தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இப்படியே போய்கிட்டு இருந்த காலங்கள் அந்த ஒரு வருடத்தை கடந்து போய்கிட்டு இருக்கையில அடுத்த அடுத்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்க சம்பளம் கொடுக்கறதே ஒரு வழியா நிறுத்திட்டாங்க. அந்த பணிப்பெண்ணா இருக்கிறவங்களுக்கும் ஊர்ல ஆள் இருக்காங்க, கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, நான் அவங்களுக்கு ஏதாவது பணம் போடணும் அப்படின்னு சொல்லையில அவங்க அதை காதுல வாங்குற மாதிரி ஒரு சிம்டம்ஸே இல்லாம உன்னோட வேலையை பாரு, நாங்க சம்பளம் தருவோம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லி அவங்க காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2 வருட காலம் அவங்களுக்கு வந்து சம்பளமே கொடுக்கல.
இந்த பெண்மணி ஆனவங்க அவங்களுக்கு படிப்பறிவு இல்லை, நம்பர் இல்லை, ஃபோன் இல்லை, யார்கிட்ட எப்படி கான்டாக்ட் பண்றேங்கிற ஒரு டீட்டெயில் தெரியல. ஆனால் அவங்களுக்கும் மிகப்பெரிய உதவியாக இருந்தது சோசியல் மீடியா தாங்க. அவங்க டிக்டாக் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த டிக்டாக் அக்கௌண்ட்டில் வந்து தன்னோட கஷ்டங்களை ஃபுல்லாக அவங்க வீடியோவை அழுது கண்டினியூவாக போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்படி போட்டுக்கிற இந்த வீடியோ சில சமயங்களை வந்து சில ஸ்ரீலங்கா நாட்டை சேர்ந்த இன்னொருத்தவங்க கண்ணில் பட்டு அவங்க அவங்கள்ட்ட பர்சனலாக மெசேஜ் பண்ணி கேட்டிருக்காங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் நீங்கள் எப்போ பார்த்தாலும் இப்படி அழுது வீடியோவை போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கையில தான் அவங்க தங்களோட படுற துன்பம் துயரங்கள் சம்பளம் கொடுக்காது எல்லாத்தையும் அவங்கள்ட்ட சொல்றாங்க. அந்த பெண் அவங்க மூலம்தான் உதவி ஏற்பட்டு அவங்க இன்னும் சில ஸ்ரீலங்காவை சேர்ந்த பெண்கள் வந்து இங்கே ஓரளவு நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, நல்ல விதத்தில் இருக்கிறவங்களோட கான்டாக்ட் டீட்டெயிலாம் எடுத்து அவங்கள கொடுத்து அவங்கள பேச வச்சு அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக ஏற்படுத்தி அந்த கஃபீலோட பேசி சண்டை போட்டு அவருக்கு சம்பளத்தை கொடுக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனாலும் கஃபீல் வந்து அந்த அளவுக்கு அவர் சம்பளம் கொடுக்காம யாரோ ஒருத்தவங்க பேசுனா அப்போதைக்கு ஒரு 2 மாதம் சம்பளம் கொடுக்கறது இந்த மாதிரியே அவங்கள வந்து ஒரு இது பண்ணிட்டே இருந்திருக்காங்க. கடைசியில அவங்களுக்கு இது ஒரு சொல்யூஷன் இல்லை, நம்ம இங்க இருந்தா சரி வராது, நம்ம நாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வரையில அவங்களுக்கு எம்பசில இருந்து ஒரு நம்பர் கிடைச்சிருக்கு. அந்த நம்பர் அவங்க நம்பர்ல இருந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணி சொல்லணும். ஆனா அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்றதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கூட கிடையாது. உடனே இந்த பெண் ஒருத்தவங்க தன்னோட நம்பர் அவங்களுக்கு கொடுத்து அவங்கள்ட்ட வர ஓடிபியை ஷேர் பண்ணி அவங்கள வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ண வச்சிருக்காங்க. அதன் மூலம் எம்பசியை சேர்ந்த ஒருத்தர் நம்பர் மூலம் அவங்க வாட்ஸ்அப்ல தன்னோட தகவலை ஃபுல்லாக கான்டாக்ட் பண்ண சொல்லி தகவலை ஃபுல்லாக ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த அம்மாவும் அந்த பெண் அவங்களும் அந்த தகவலை ஃபுல்லாக ஸ்ரீலங்கன் எம்பசிக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ண உடனே பாருங்க, அங்கே இருந்த உடனே டேரெக்டாக அந்த ஏரியாவில் இருக்கிற சவுதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த தகவல் தெரிவிக்கப்படுது. உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து அந்த அரபி கூட பேச்சுவார்த்தை நடைபெறாங்க. அதுக்கு அந்த அரபி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசி சமாளிச்சு அனுப்பிச்சாலும் அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள்ல எம்பசிலேருந்து ஆள் வந்து அங்கே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சவுதி அரபியா இருக்கிறவர் இதோட விபரீதத்தை புரிஞ்சுக்கிட்டு இனிமே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்த உடனே அந்த பெண் அவங்கள வந்து பணிப்பெண்ணை வந்து நாட்டுக்கு அனுப்புறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. கடைசியில் இந்த சவுதி அரேபியா போலீஸ் சப்போர்ட்டோட அந்த அரபிட்ட பேச்சுவார்த்தை ஈடுபட்டு கிட்டத்தட்ட 20 மாச சேலரி 25,000 ரியால் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. 25,000 ரியால் வாங்கி கொடுத்தது இல்லாம அவங்களுக்கு வர வேண்டிய தொகையிலேருந்து 2 மாத சம்பளத்தை வந்து அவங்க புடிச்சுக்கிட்டு தான் கொடுத்துருக்காங்க. அந்த காசும் அந்த 25,000 ரியாலோட அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்போ பாருங்க, கொடுத்து அவங்க ஊருக்கு கிளம்புறதுக்கு டிக்கெட் போட்டு கையில கொடுத்ததுக்கு அப்புறம் கூட அவங்க வாங்கி கொடுத்த சில துணிகளை விட திரும்ப எடுத்துக்கிற அளவுக்கு ஒரு இதாக இருந்திருக்காங்க. அந்த ரீசெண்டாக போயில துணி வாங்கி கொடுத்துருப்பாங்க போல இருக்கு, அந்த துணியை கூட திரும்ப எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு 25,000 ரியால் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு டிக்கெட்டை போட்டு இன்னைக்கு நாட்டுக்கு அமுச்சு விட்டுட்டாங்க. இன்னைக்கு அவங்க நாட்டில் போய் தன்னோட குடும்பத்தோட அவங்க மகிழ்ச்சியா இருக்கிறாங்க.
இருந்தாலும் இங்கே பெண்கள் வேலைக்கு வர்றவங்க, வெளிநாடை பொறுத்தளவுக்கு ஆண்கள் வேலைக்கு வர்றவங்களே இங்கே வந்து பலா துன்பம் மட்டும் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இங்கே இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம இங்கே வேலை வந்துகிட்டு இருக்கையில வெளிநாடுகள்லேருந்து பெண்கள் இங்கே வர்றவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு ஆண்களை வந்து புரிஞ்சுக்கணும். பெண்கள் வந்து சாதாரணமாக இங்கே வீட்டு வேலை பார்க்கறது வந்து சர்வசாதாரணம் கிடையாது. எல்லா வீடுகளும் ஒரே மாதிரி அமையிறது கிடையாது. சில வீடுகளில் சம்பளம் கொடுத்து அவங்களுக்கு தேவையான எந்த ஒரு வசதியும் செய்யறதில்ல. பொதுவாக சொன்னால் சாப்பாடு கூட அவங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு கஷ்டப்படுற ஆளுகள்லாம் இங்கே அதிகமாக இருக்காங்க. எங்களுக்கு சமைச்சா தான் உங்களுக்கு சாப்பாடு, நாங்கெல்லாம் வெளியே போயிட்டோம் அப்படின்னா நீங்கள் தண்ணி தான் குடிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உள்ள மக்கள்லாம் இந்த நாட்டில் இருக்காங்க. அந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. அதிகப்படியான சம்பவங்கள் வந்து வெளியே வர்றது கிடையாது தவிர எங்கேயும் நடக்காமலாம் இல்லை. இது மாதிரி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அடிச்சு கொடுமைப்படுத்துறதும், நம்மளோட குவைத்தில் ஒரு பணிப்பெண்ணை அடிச்சு கொடுமைப்படுத்தி கொன்றுருக்காங்கன்னு கூட நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த மாதிரி சவுதி அரேபியா மட்டும் இல்லை, கல்ஃபில் இருக்கிற வீட்டு வேலைக்கு வர்ற பெண்களுக்காண்டி அதிகப்படியான தொந்தரவுகளும் அதிகப்படியான டார்ச்சரும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதிகமான விஷயங்கள் வந்து வெளியே வர்றதில்லை. குறிப்பிட்ட சில விஷயங்கள் மட்டும்தான் மக்கள் பார்வைக்கு வெளியே வருதுங்க. இப்போ பொறுத்தளவுக்கு எம்பசியா இருக்கட்டும், சவுதி கவர்மெண்டா இருக்கட்டும், பணிப்பெண்கள் விஷயத்துல வந்து அதிகப்படியான சட்டத்திட்டங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கு வந்து சட்டம் வந்து கண்டிப்பா தன்னோட கடமையை செய்யும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சப்போர்ட்டிவா தான் சவுதி கவர்மெண்டே இருக்கு. அதனால நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல பாதிக்கப்படுறீங்க, பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நமக்கு உங்களோட எந்த எம்பசி, நீங்க இந்தியாவா இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்காவா இருந்தாலும் சரி, உங்களோட எம்பசிக்கோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க மூலமே சவுதி அரேபியாவில் இருக்கிற போலீஸோட பேசி, எம்பசி கூட பேசி உங்க பிரச்சனையை சால்வ் செய்ய முடியும். அதனால மக்களே, இங்க வந்து நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிற பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு மெசேஜ் பண்ணுங்க. நமக்கு நான் எம்பசியோட எந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அந்த நாட்டோட எம்பசி நம்பரை நான் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு தர்றேன், கான்டாக்ட் நம்பரை தர்றேன். நீங்க அந்த எம்பசியை நீங்க கான்டாக்ட் பண்றது மூலம் உங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கலாம். இல்லது ஏஜென்சி மூலம் வேற நாடு உங்களுக்கு வேற வீடு மாற்றி கொடுக்கப்படலாம், இல்லை உங்களை நாட்டுக்கு அனுப்புறதுக்கான சூழல் இருக்கு. அதனால நீங்க வீட்டுகளில் ஏதாவது முறையில ஏதாவது ஒரு வகையில நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இல்லை நீங்க கஷ்டப்படுறத 4 பேருக்கு தெரியணும், இந்த மாதிரி மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா நமக்கு நீங்க என்ன நடந்ததுங்கிற கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம இது மாதிரி வேற ஒரு வீடியோல சந்திப்போம். மேலும் இது போல சவுதி அரேபியா வேலைவாய்ப்பு தகவல் சட்டத்திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.